श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. வைதாளிக பத்ததி ஸ்லோகம் 246. விருத்தம் கிரமேண பகுதா நியுதம் விதீனாம் அர்த்தம் த்விதீயமிதமங்குரிதம் தவாக்னஹ நீலா சகீபிருபநீய நிவேஷ்யமானா மங்தும் பிரபோத்வரயதே மணிபாதுகா த்வாம். பதபதார்த்தம். ஹே பிரபு, வாரீர் பெருமாளே, விதீனாம் பிரம்மாக்களுடைய நியுதம் லட்சமானது கிரமேண வரிசையாக பகுதா அநேக தடவை விருத்தம் ஆகிவிட்டது. தவ உம்முடைய ஆக்னஹா பகலினுடைய இதம் இந்த த்விதீயம் இரண்டாவதான அர்த்தம் பாதியானது அங்குரிதம் உண்டாகி இருக்கின்றது. நீலா நப்பின்னை பிராட்டிக்கு சகீபிகி தோழிகளாலே உபநீய கொண்டு வந்து நிவேஷ்யமானா சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற மணிபாதுகா கல்லிழைத்த பாதுகையானது துவாம் உன்னை மங்தும் நீராட்டத்துக்கு துவரயதே அவசரப்படுத்துகிறது அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பெருமாள் வீதி புறப்பாடு கண்டருளி வாகன மண்டபத்திலேருந்து ஆஸ்தானத்துக்கு எழுந்தருளினார் அப்படின்னு போன ஸ்லோகம் பார்த்தோம். இப்போ அதுக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் பற்றி நம் சுவாமி சாய்க்கிறார் ஃபர்தர் ஸ்லோகங்களில். இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்து முடியறதுக்கு, அதாவது திருப்பள்ளி எழுச்சி முடிஞ்சு ஆஸ்தானத்துலேருந்து வாகன மண்டபத்துக்கு வந்து வீதி புறப்பாடு கண்டருளி மறுபடி வாகன மண்டபத்துக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக உல்லாசமாக பாதுகையை சாத்திண்டு ஒரு பத்தி உலாத்தல் மாதிரி முடிச்சுட்டு திருப்பி ஆஸ்தானத்துக்கு ஏழினார் அப்படின்ற இவ்வளோ நேரத்தில் பெருமாளோட ஒரு அரை நாள் முடிஞ்சிருத்தான், ஒரு ஹாஃப் டே முடிஞ்சிருத்தான். பகலோட இரண்டாவது பாதி, அதாவது ஆஃப்டர்நூன், அது வந்து அந்த போர்ஷன் இப்போ வந்தாச்சு. அதனால் இதுக்குள்ளே என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஹாஃப் டேல பெருமாளோட இந்த ஹாஃப் டேல என்ன ஆச்சு அப்படின்னா, விதீனாம் நியுதம் கிரமேண பகுதா விருத்தம் அப்படிங்கிறார். அதாவது பிரம்மாக்களுடைய லட்சமான வரிசையானது அநேக தடவை ஆயிடுத்து அப்படிங்கிறார். அதாவது பெருமாளோட ஒரு அரை நாள் அப்படின்றதுக்குள்ள நிறைய பிரம்மாக்களே மாறிட்டாலும், நம்ம இந்த ஈக்குவேஷனை ஏற்கனவே ஒரு ஸ்லோகத்தில் முன்னாடியே பார்த்துருக்கோம். நம்மளோட ஒரு வருஷன்றது தேவர்களுக்கு ஒரு நாள், அந்த மாதிரி தேவர்களோட 12,000 வருஷங்கிறது, 12,000 தேவ வருஷங்கிறது ஒரு சதுர்யுகம். அந்த மாதிரி 1000 சதுர்யுகம் சேர்ந்தா பிரம்மாவுக்கு ஒரு பகல், 2000 சதுர்யுகம் சேர்ந்தா பிரம்மாவுக்கு ஒரு நாள்.
இந்த மாதிரி ஒரு நாள் கணக்கில் எடுத்துண்டா பிரம்மா 100 வருஷம் வாழ்வார். அவரோட ஆயுளானது 100 வருஷம். அந்த மாதிரி ஒரு பிரம்மாவோட 100 வருஷம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு ஒரு நொடி. ஒரு நொடி பெருமாளுக்கு அது ஒரு நொடின்னா பெருமாளோட ஒரு ஹாஃப் அ டே அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதில் எத்தனை பிரம்மாக்கள் மாறி இருப்பா அப்படிங்கிற கணக்குனால இங்கே சுவாமி என்ன சாய்க்கிறார், பிரம்மாக்களுடைய லட்சமானது வரிசையாக அநேக தடவை ஆகிவிட்டது அப்படிங்கிறார். சரி, இப்போ இந்த பகலோட இரண்டாவது பாதியில் என்ன பண்ண போகிறோம், முதல்ல என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தோம்னா நீராட்டத்துக்கு ஏழணும் அப்படிங்கிற வந்தி வைத்தாளிகர்கள்லாம் சுவாமி நீர் நீராட்டத்துக்கு ஏழணும் அப்படின்னு சாய்க்கிறார். நீராட்டத்துக்காக நீலாதேவியோட தோழிகள் வந்து பெருமாளுக்கு மணிபாதுகையை சமர்ப்பிக்கிறாளாம். இந்த பாதுகையை சாத்திண்டு நீர் நீராட்டத்துக்கு எழுந்தருளணும் அப்படின்னு விஞ்ஞாபிக்கிறா. அவ வந்து விஞ்ஞாபிக்கிறான்னு வந்தி வைத்தாளிகர்கள் வந்து ஸ்தோத்திரம் பண்ணுறா, நீர் நீராட்டத்துக்கு எழுந்தருளணும் அப்படின்னு. அது என்ன நீலாதேவி திடீர்னு இங்கே கொண்டு வந்துட்டார் அப்படின்னா, ஆண்டாளே நீலாதேவின்ற நப்பின்னை பிராட்டிக்கிட்ட தானே வேண்டினா, உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளை நப்பின்னாய் அப்படின்னு அந்த நீலாதேவியோட தோழிகள் வந்து விஞ்ஞாபிக்கிறாளா அப்படின்னா அந்த நீலாதேவியோட தோழிகள் இல்லையா. இது என்னன்னா அந்த நப்பின்னை வந்து என்ன பண்ணா அப்படின்னா, ஆண்டாள் கூப்பிட்ட நப்பின்னை வந்து பெருமாள் சயனத்திலேருந்து எழுந்து வரத்துக்கு தான் ஹெல்ப் பண்ணான். ஆனால் நீராட்டத்துக்கு இங்கேயே நம் சுவாமி நப்பின்னை நீலாதேவி எனப்படும் நப்பின்னையை கூப்பிட்டுருக்கார் அப்படின்னா அவர் பெரியாழ்வார் பாசுரம் வாசிச்சவர் இல்லையா, அதனால பெரியாழ்வார் நீராட்டத்துக்கு பெருமாள் எழுந்து வரணும் அப்படின்னு சொன்ன அந்த பாசுரங்கள்லாம் வாசிச்சதுனால இந்த இடத்துல நீலாதேவியை எடுத்திருக்காருன்னு வியாக்கியானம். அதாவது பெரியாழ்வார் வந்து யசோதையோட ஸ்தானத்துல இருந்து பெருமாளை நீராடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞாபிக்கிற மாதிரி ஒரு 10 பாசுரம் பெரியாழ்வார் திருமொழியில வரும். மஞ்சனமாட நீ வாராய், சோத்தம்பிரான் இங்கே வாராய், அழகனை நீராட வாராய், இப்படியெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்ப்பார். வரவே மாட்டார் பெருமாள். 8வது பாசுரத்தோட கடைசியில பார்த்தோம்னா நன்று நீ நீராட வேண்டும் நாரணா ஓடாதே வாராயின்றார். அதாவது இவர் கூப்பிட கூப்பிட அவர் ஓடின்னு இருக்கார் போல இருக்கு, ஓடாதே வாராயின்னர். அப்போ பெருமாள் வந்து அங்கேன்னு வந்து கேட்பாராம், நான் என்ன அழுக்காக இருந்தாலும் எவ்வளோ அழகாக இருக்கேன், இப்போ எதுக்கு என்ன குளி குளின்ற நீனு அப்படின்னு. அதுக்காக ஒரு 9வது பாசுரம் சாய்க்கிறார் பெரியாழ்வார். அந்த பாசுரத்தில் அவர் சாய்க்கிறார், பூனி தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி காண பெரிதும் முகப்பன். அழுக்காதான் இருக்க, புழுதி அலைந்த பொன்மேனி காண பெரிதும் முகப்பன். ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கு, நீ அழுக்கா இருக்கேன்றதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ அழுக்கா இருந்தாலும் அழகாக தான் இருக்க.
ஆகிலும் கண்டார் பழிப்பர், யாராவது பார்த்தா ஆனா கேலி பண்ணுவாடா, ஆகிலும் கண்டார் பழிப்பர் நாணெத்தனையும் இல்லாதாய், கொஞ்சம் கூட உனக்கு ஒரு வெக்கமே இல்லையே, அப்படி குளிக்காமையே சுத்தின்னு இருக்கியே. இது வரைக்கும் பெருமாள் அசைஞ்சே கொடுக்கல. இதுக்கப்புறமா ஒரு பெரிய பிரம்மாஸ்திரத்தை எடுத்து போடுறார் அவர். நப்பின்னை காணில் சிரிக்கும் அப்படின்றார். நப்பின்னை காணில் சிரிக்கும் அப்படின்னு உடனே மஞ்சனமாட நீவாராய்க்கு அடுத்த பாசுரமே கிடையாது, பெருமாள் வந்துட்டார். ஏன்னா அதுக்கு அடுத்த பாசுரம் ஒன்று இருக்கு, ஆனால் அது வந்து பலஸ்ருதி மாதிரி. பார்மலி தோல் புதுவைக்கோன் பட்டர்பிரான் சொன்ன பாடல் சீர்மலி செந்தமிழ் வல்லார் தீவினையாதுமில்லரே அப்படின்னு. ஆனால் இதுக்கப்புறமா அவர் குளிக்கவான்னு கூப்பிடவே இல்லை. நப்பின்னை காணில் சிரிக்கும்னு எப்போ பதம் போட்டாரோ உடனே பெருமாள் நீராட்டத்துக்கு எழுதிட்டார். அதனால இங்கே வந்து நம் சுவாமிக்கு அது தெரியுமோ இல்லையோ, அதனால நப்பின்னையான அந்த நீலாதேவிக்கு ரொம்ப கட்டுப்பட்டவர் பெருமாள். அதனால நம் சுவாமி என்ன பண்றார் இந்த இடத்துல, நீலா சகீபிகி அப்படிங்கிற நீலையோட தோழிகள் நீராட்டத்துக்கு எழுந்தரணும். நீலையே சொல்லி கூட அனுப்பலை, நீலையோட தோழிகள் வந்து பாதுகையை சமர்ப்பிக்கிறார், நீராட்டத்துக்கு எழுந்தருளணும்னு. உடனே பெருமாள் வந்து நீராட்டத்துக்கு இங்கேருந்து எழுறார். பாதுகையை சாத்திண்டு அடுத்தது இந்த ஆஸ்தானத்துலேருந்து அவர் நீராட்டத்துக்கு அடுத்தது ஏழ்றார் அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக சுவாமி நமக்கு இதை கொடுத்துருக்கார். இதில் ரொம்ப அழகான விஷயங்களாக அந்த ஒரு ஹாஃப் டேல எத்தனை பிரம்மாக்கள் மாறுறார்னு ஒன்று சொன்னார். அது மாதிரி பெரியாழ்வார் பாசுரத்துலேருந்து நப்பின்னை காணில் சிரிக்கும்னு ஒரு வரியை எடுத்துண்டு அதை இந்த 3 மணி நேரத்தில் பெருமாளோட நீராட்டத்துக்குன்னு சொன்ன உடனே கரெக்டாக அந்த நீலாசகீபிகின்னு பதம் போட்டு நம் சுவாமி நமக்கு கொடுத்துருக்கார் அப்படின்னா அது எவ்வளோ அழகு நிஜமாகவே. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக வந்தி வைத்தாளிகர்கள் பெருமாளை நீராட்டத்துக்கு எழுந்தருளணும், நீலா சகீபிகி கொண்டு வந்து சமர்ப்பிக்கிற இந்த பாதுகையை சாத்தின்ட்டு நீராட்டத்துக்கு எழுந்தருளணும்னு விஞ்ஞாபிக்கிற ஸ்லோகமாக இதை அமைச்சிருக்கார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.